பலவாறு கனவுகள் வந்து இரவு தூக்கத்தில் உங்களை தொல்லை பண்ணும். அதில் நல்ல கனவுகளாகவும் சில கெட்ட பலன்களை தருவதாகவும் இருக்கும். இரவு தூக்கத்தில் நண்டு ஊர்ந்து வருவதைப் போல கனவு கண்டால் சட்டம் உங்களை பிடிக்கப் போகிறது என்று அர்த்தம். இப்படிப்பட்ட கனவு கண்டால் சட்ட ரீதியாக நீங்கள் கைதாகப் போவதாகவோ அல்லது ஏதும் நீதிமன்ற வழக்குகளில் சிக்கப் போவதாகவோ பொருள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு தெரிந்தும் எந்த குற்றத்தையும் செய்து விடாதீர்கள். யாருக்காகவும் யாமீன் கையெழுத்து போட்டு விடாதீர்கள். இந்த கனவை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு கவனத்துடன் செயல்படுங்கள். நீங்கள் யாருடனோ சண்டை போடுவதைப் போல் கனவு கண்டால் அதில் நீங்கள் வெற்றி பெற்றதைப் போல் கனவு இருந்தால் உங்களுடைய துன்பங்களையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் வெற்றி கொள்ளப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அதுவே அந்த சண்டை போடுவது போல் வந்த கனவில் தோல்வி அடைந்து விடுவதைப் போல் கனவு இருந்தால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்பட போகிறது என்று பொருள். ஆக கனவுகளின் பலன்களை தெரிந்து கொண்டு இருந்தால் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மேலும் கனவுகளின் பலன்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.